இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே நான் இந்த இறைவார்த்தையை கேட்பதற்காக ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் உங்களை அழைக்கின்றேன். கண்களை மூடி இந்த இறைவார்த்தைக்காக உங்களை நீங்கள் தயாரித்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய குடும்பத்தை தயாரித்துக் கொள்ளுங்கள். ஆண்டவரே, இந்த இறைவார்த்தையை முழந்தாள் படியிட்டு அதை கேட்கின்ற மக்களை ஆசீர்வதியும். ஆண்டவரே, முழந்தாள் படியிடும் போது உம்முடைய அருளும் ஆற்றலும் இந்த பிள்ளைகளுக்கு கிடைக்கட்டும். இந்த இறைவார்த்தையின் ஆற்றல் இவர்களுக்கு கிடைக்கட்டும். இவர்களை திடப்படுத்தட்டும். துன்பங்கள், துயரங்கள், கண்ணீர், கவலை அனைத்தும் மாறி மகிழ்ச்சியும் மனநிறைவும் இவர்களுக்கு கிடைக்கட்டும். இந்த நாள் இவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். இந்த நாள் இவர்களுக்கு நம்பிக்கையை கொண்டு வரட்டும். ஆமீன். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை மத்தேயு எழுதிய நற்செய்தி பதினேழாம் அதிகாரம் இருபதாவது இறைவார்த்தை. இயேசு அவர்களை பார்த்து, உங்கள் நம்பிக்கை குறைவுதான் காரணம். உங்களுக்கு கடுகளவு நம்பிக்கை இருந்தால் நீங்கள் இம்மலையை பார்த்து இங்கிருந்து பெயர்ந்து அங்கு போ என கூறினால் அது பெயர்ந்து போகும். உங்களால் முடியாதது ஒன்றும் இராது என நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்பிக்கையோடு செய்கின்ற ஜெபம் கேட்கப்படும். அன்புமிக்கவர்களே, ஒருவர் என்னை பார்ப்பதற்கு வந்தார். ஃபாதர், என்னுடைய வாழ்க்கையில நம்பிக்கை இல்லை, என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி எனக்கு சொல்லுங்க. நான் அவருடைய பிரச்சனை என்ன என்று கேட்டேன். அவர் எல்லாவற்றிலும் நன்றாக வேலை செய்யக்கூடியவர்கள், எல்லா துறையிலும் நல்ல முறையில வேலை செய்யக்கூடிய ஒரு நபர். தினசரி யூடியூப் நிகழ்ச்சிகள் எல்லாத்தையும் பார்ப்பவர். ஆனால் நம்பிக்கை குறைவு. நான் அவரிடத்திலே முழந்தாள் படியிட சொல்லி அவர் தலையில் கை வைத்து ஜெபித்து விட்டு என்ன சொன்னேன் அப்படின்றால், ஒவ்வொரு நாளும் இந்த இறை வார்த்தையை கேளுங்கள், ஒரு இறை வார்த்தையை கேளுங்கள். மறுநாளையிலிருந்து அவர் என்ன செய்தார் என்றால், இறை வார்த்தையை கேட்டார். கேட்டு ஓகே, சாதாரணமாக எடுத்துக்கொண்டார். மீண்டும் யூடியூப்ல வரக்கூடிய மற்ற நிகழ்ச்சிகளையும் பார்த்தார். ஆனால் அன்பு மிக்கவர்களே, அன்றைய நாளிலே அவர் கேட்ட இறை வார்த்தை, அதை கேட்டுவிட்டு மற்ற நிகழ்ச்சிகளை பார்த்தாலும் கூட அந்த இறை வார்த்தை அவருடைய உள்ளத்தில் ஒலித்து கொண்டே இருந்ததாம். அது ஒலித்து கொண்டே இருந்தது. அது என்ன ஒலித்து கொண்டே இருந்தது என்றால், இன்னும் இறை வார்த்தையை கேட்க வேண்டும், உன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு சில மாற்றங்கள் வர வேண்டும் என்று அது அந்த நாளிலே அவருக்கு மீண்டும் மீண்டும் அவருக்குள்ளே இருந்து ஒலித்ததாக அவர் என்னிடம் சொன்னார்.
நம்பிக்கை என்ற விதை அவனுள் விழுந்தது. அந்த விதை முளைக்க ஆரம்பித்தது. கடவுளின் சக்தி, கடவுளின் ஆற்றல், கடவுளின் வல்லமை, கடவுளின் ஆவி அவரிடத்திலே செயல்பட ஆரம்பித்தது. மலை போன்ற பிரச்சனைகள் எனது வாழ்வில் வந்தாலும் எப்படி நான் மலையை நகர்த்துவது, என்னால் முடியுமா, அது என்னால் சாத்தியமா என்று ஏங்குகின்ற சகோதரமே, இந்த இறைவார்த்தை உனக்கு சொல்லுகின்றது, உன்னால் முடியும், சாத்தியமாகும். இறை வார்த்தை என்ன சொல்லுகிறது? அது பெயர்ந்து போகும் என்று சொல்லுகின்றது. உனக்கு கடுகளவு நம்பிக்கை இருந்தால் இந்த மலையை பார்த்து அங்கு பெயர்ந்து போய் என்றால் அது பெயர்ந்து போகும் என்று சொல்லப்படுகிறது. ஆக கடுகளவு சிறுத்தாலும் காரம் குறையாது என்பது போல கடுகளவு நம்பிக்கை மலையை பெயர்க்க வைக்கின்ற அளவுக்கு சக்தி உடையது. இன்று நம்மை நாம் கேட்டு பார்ப்போம், என்னிடத்திலே கடுகளவாவது நம்பிக்கை இருக்கின்றதா? இறுதியாக அந்த இறைவார்த்தை இவ்வாறு முடிகின்றது, உங்களால் முடியாதது ஒன்றும் இராது. அன்புமிக்கவர்களே, இயேசுவுக்கு என்னை பற்றி தெரியும். ஆனால் பல வேளைகளில் எனக்கு என்னை பற்றி தெரியாது. இயேசுவுக்கு என்னிடத்திலே சக்தி இருக்கின்றது, எனக்குள் இயேசு இருக்கின்றார் என்பது அவருக்கு தெரியும். ஆனால் பல வேளைகளிலே எனக்குள்ளே இயேசு இருக்கின்றார் என்பது எனக்கு தெரிவதில்லை, அது மறைக்கப்பட்டிருக்கின்றது. உனக்குள்ளிருக்கும் கடவுள் இயேசுவை இன்று நாம் இனங்கண்டு கொள்வோமா? அதை புரிந்து கொள்வோமா? பல வேளைகளில் எனக்குள்ளிருக்கும் இயேசுவின் பலத்தை என்னால் உணர முடிய முடிவதில்லை. இயேசுவின் சக்தியை என்னால் கண்டுகொள்ள முடிவதில்லை. அவருடைய உடனிருப்பை என்னால் உணர்ந்து பார்க்க முடியவில்லை. அன்புமிக்கவர்களே, அதிகமான வேளையிலே நான் நினைக்கின்றேன், நான் தனித்து விடப்பட்டிருக்கின்றேன், நான் தனிமையாக விடப்பட்டிருக்கின்றேன் என்றுதான் நினைக்கின்றேன். ஆனால் இயேசு சொல்லுகின்றார், உங்களால் முடியாதது ஒன்றும் இராது. உன்னை பார்த்து சொல்லுகின்றார், உன்னால் முடியும், உங்களால் முடியும் என்று சொல்லுகின்றார். ஏனென்றால் அவர் நம்மோடு இருக்கிறார். இன்று இந்த இறைவார்த்தையை நம்புகிறோமா? இந்த இறைவார்த்தையின் அபிஷேகத்துக்காக ஜெபிக்கின்றோமா? நம்பிக்கை உள்ள மக்களாக, வாழ்வில் பிடிப்புள்ள மக்களாக, ஒவ்வொரு நாளும் முன்னேறி செல்லுகின்ற மக்களாக ஆண்டவர் இயேசுவினுடைய பாதத்திலே அதை முருக பற்றி கொண்டு, அவருடைய பாதத்தை முருக பற்றி கொண்டு முன்னேறுகின்ற மக்களாக நாம் செல்லுவோமா? அவருடைய அருள் என்றும் நம்மோடு இருக்கின்றது. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.